அதாவது என்ன கேக்குறாருன்னா, பூமி வந்து சூரியன் வந்து உடைஞ்சி ஒரு துண்டு வந்து அந்த துண்டு தான் பூமி, அது குளிர்ந்த பிறகு பூமி ஆகிவிட்டது என்று விஞ்ஞானத்தில் இருக்கிறது. இதை வந்து ஒரு ஆசிரியர்கிட்ட கேட்கும் போது முஸ்லிம் ஆசிரியர் அவர் கடவுளால் தான் படைக்கப்பட்டதுன்னு அவர் சொல்றாரு. யாரு? முஸ்லிம் ஆசிரியர் சொல்றாரு. இவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, கடவுளால படைக்கப்பட்டது என்று வாத்தியார் சொல்றாரு. புஸ்தகத்துல பள்ளிக்கூடத்து புஸ்தகத்துல இருக்குது, சூரியன் உடைஞ்சி விழுந்த துண்டு தான் பூமின்னு கடவுள் படைக்கல அப்படின்னு இருக்கும் பொழுது இதை வந்து விட்டுருங்க, இதை விட்டு அடுத்த டாபிக் போகணும்னு அவர் சொல்றாரு. இதுக்கு ஆன்சர் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு கேள்வி கேட்கிறாரு. முதல்ல இதுல வந்து ஒரு அந்த அறிவியல், அவர் சொன்ன அறிவியல்ல ஒரு பிழை இருக்கிறது. சூரியன் உடைந்து ஒரு துண்டு தான் பூமிங்கிறது இருக்குல்ல, அது 50 ஆண்டுகளுக்கு முந்தி உள்ள நிலை. 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி விஞ்ஞானிகள் வந்து அந்த கருத்தில் இருந்தார்கள். சூரியன் தான் இருந்தது, அது உடைந்து ஒரு துண்டு வந்து நெருப்பு குழம்பாக இருந்து நாளாட்டத்தில் குளிர்ந்து போய் அது பூமியாக மாறியது என்பது 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு அனுமானம். இப்ப அனுமானம் அது கிடையாதுங்க. சூரியன், பூமி, சுக்கிரன், செவ்வாய், வியாழன், இன்னும் இந்த அண்ட சராசரியில் இந்த கேலக்சியில உள்ள அனைத்து பொருள்களும் இந்த கேலக்சி இல்லாம இன்னும் நிறைய சூரியன்கள், நிறைய கோள்கள் இருக்கிறது. இது மட்டும் இல்ல, நம்ம இருக்கிற ஒரு கேலக்சியில இருக்கிறோம், சூரியன் குழுமத்தில் உள்ள ஒரு கேலக்சி. இந்த மாதிரி இன்னும் நிறைய கேலக்சி தான் இருக்கிறது. இந்த அனைத்து கேலக்சிகளுமே ஒரு பொருளில் அடைக்கப்பட்டு இருந்தது. இப்ப உள்ள விஞ்ஞானம், அந்த ஒரு பொருள் அடைக்கப்பட்டு இருந்தவன் என்ன ஆகுதுன்னு கேட்டா, அந்த பொருள் எவ்வளவு ஆயிடுச்சுன்னா ஒரு அணுவாக இருந்தது. அந்த பொருள் வெடிச்ச உடனே அதிலிருந்து சக்திகள் வீரியமாக புறப்பட்டு புறப்பட்டு பல பொருள் பல்கி பெருகலாம். அந்த சின்ன பொருள் தான் வெடிச்சு பல புகழ்களாக பொருள்கள்லாம் உண்டாகி தூசு மண்டலம் ஆகி அந்த தூசுகள் எல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமா ஒண்ணு சேர்ந்து ஒரு பக்கம் சேர்ந்து சூரியனாகி விட்டது, இன்னொரு பக்கம் திரண்டு சந்திரனாகி விட்டது, இன்னொரு பக்கம் திரண்டு செவ்வாயாக, புதனாக, வியாழனாக, இன்னும் பிற நெப்டியூனாக, ஜூபிட்டராக, ஜூபிட்டர் வியாழனா, இது மாதிரியான கோள்களாக வந்துவிட்டது என்று சொல்லி விஞ்ஞானிகள் இப்ப சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த ஒரு சின்ன ஒரு அணு வெடிச்சிச்ச அது உள்ள இந்த சூரியனே இருக்க முடியாது, இந்த பூமியே இருக்க முடியாது, நம்ம விரல் கூட உள்ள இருக்க முடியாது. அவ்வளவு சின்ன பொருளுக்குள்ள இம்பூட்டை எப்படி அடைச்சிருக்க முடியும், அது வெடிச்சவனை எப்படி இவ்வளவு உண்டாகி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி இப்ப என்ன சொல்றாங்க, இது உள்ள என்ன இருக்கும் அதுதான் இருக்கணும், அதுல என்ன இருக்கணும் அதோட கூட இருந்தா அது வந்து இறைவன் தானே செய்யணும்னு அர்த்தம். என் கையில ஒரு எவ்வளவு கொத்த முடியும், 100 கிராம் உள்ள கொத்த முடியுங்க, 100 கிராம் பொருளை என்னால மறைக்க முடியும். நான் கையில கொத்தி வச்சிருக்கிறேன், தூக்கி போடுறேன், அது 12 கிலோ வந்து விழுகுது. இப்ப என்ன நினைப்பீங்க, இந்த கையுக்குள்ள இருந்து இந்த கையுடைய சக்தியை கொண்டு இருக்கல, இதுக்கு மேம்பட்ட ஒரு சக்தியா இருந்ததுன்னா விளங்குவீங்க. என்னுடைய பாக்கெட்ல எவ்வளவு வைக்க முடியும், ஒரு அரை லிட்டர் வைக்க முடியும். மண்ணள்ளி போட்டு அரை லிட்டர் மண்ணை போட முடியும். நான் பாக்கெட் வந்து அள்ளி அள்ளி கொட்டுறேன், ஒரு 100 லிட்டர் கொட்டுறேன். இப்ப நீங்க என்ன நினைப்பீங்க, இது சாதாரண பாக்கெட் இல்ல, இதுக்கு மேல ஒரு செய்ய முடியாது மனுஷனுக்கு. அப்படி நடந்தா எப்படி முடிவெடுப்பீங்க? இவன் சாதாரண ஆளு கிடையாது, இந்த பாக்கெட் சாதாரண பாக்கெட் கிடையாதுன்னு முடிவெடுப்பீங்க. அப்ப என்ன விஞ்ஞானிகள் இப்ப சொல்றான்னு கேட்டா, ஒரு அணுத்துகள் வெடித்து அதிலிருந்து பயங்கரமான சக்தி வெளிப்படுகிறது. இதை வந்து அனுமானமா சொல்லிக்கிட்டு இருந்தான். சொல்லிக்கிட்டு இருந்து இப்ப வந்து போன வருஷம் என்ன செஞ்சிட்டான், அதை சோதனை மூலமா நிரூபிக்கவும் செஞ்சுட்டான். உலகமெல்லாம் பரபரப்பா பேசுனதே இல்லையா? அடியில, பூமிக்கு அடியில ஒரு அண்டர் கிரவுண்ட்ல இந்த அணுவை வெடிக்க செஞ்சு அதுக்கு சுற்றுவட்ட பாதையெல்லாம் போட்டு அது அது என்னென்ன ஒரு அணு வெடிச்சால் என்னென்னவா ஏற்படும் அப்படின்னு பார்த்தா அந்த அணுவில் என்ன இருக்குது அதை விட பல மடங்கு அதிலிருந்து வெளிப்படுவதை பார்த்து விட்டு இந்த பெருவெடிப்பு கொள்கை உண்மை என்று இப்ப நிரூபித்தான். இப்ப போன வருஷம் 100% வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு கொள்கையாகிவிட்டது. Quran ல இந்த அதே வார்த்தையை கொண்டு Quran ல சொல்லப்பட்டிருக்கிறது. Quran ல கடவுள் பூமியை படைச்சார்னு சொல்றது மட்டும் சொல்லப்படல, எப்படி படைச்சார்னு Quran ல ஆன்சர் இருக்கு. இந்த வாத்தியாருக்கு தெரியல. உங்களுக்கு ஆன்சர் பண்ண அந்த முஸ்லீம் வாத்தியாருக்கு பூமியை கடவுள் படைத்தாருங்க, அது இப்படி உடஞ்சில வந்துச்சான் அப்படின்னு கேட்கும் பொழுது உங்களுக்கு ஆன்சர் பண்ண தெரியாத காரணம் என்னன்னு கேட்டா, அவர் Quran ஐ படிக்கவில்லை. Quran அழகாக சொல்கிறது, இன்ன சமாவாத்தி வல்லர்ல காணத்தா ரத்துக்கன் ஃபதக்னாகுமா, வானங்கள் பூமி எல்லாமே ஒரு பொருளில் அடைக்கப்பட்டு இடிக்கப்பட்டு நசிக்கப்பட்டு ஒரு பொருளாக இருந்தது. அதை வெடிக்க செய்தோம், நாம் வெடிக்க செய்தோம். Quran ல இருக்கிறது. இந்த இவ்வளவு நூற்றாண்டுக்கு பிறகு எதை கண்டுபிடிச்சு இப்ப விஞ்ஞானம் சொல்றானோ, இந்த விஞ்ஞானத்தை எழுத படிக்க தெரியாத ஒரு முகமதுங்கிறவரு கடவுள் வார்த்தைன்னு சொன்னாரு. அந்த வார்த்தை சொல்கிறது, வானங்கள் பூமி எல்லாம் ஒரே பொருளாக ஒரு சின்ன பொருளுக்குள்ள அடைக்கப்பட்டு இருந்தது, அதை பிளந்து நாம் எடுத்தோம் அப்படின்னு சொல்றோம். ஒரு இடத்துல Quran ல இருக்கிறது. இன்னொரு இடத்துல என்ன இருக்குன்னு கேட்டா, அது வந்து புகை மூட்டமாக வெடித்த பிறகு என்ன நடந்துச்சு? துகானும் புகை மூட்டமாக அது மாறியது. இவன் அப்படித்தான் சொல்றான், தூசு படலமாக மாறியது. அந்த தூசு படலங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் உருண்டு பூமியாகிவிட்டது, அந்த பக்கம் உருண்டு வியாழனாகிவிட்டது, அந்த பக்கம் உருண்டு செவ்வாயாகிவிட்டது, இந்த பக்கம் உருண்டு சூரியனாகிவிட்டது என்று சொல்லி இன்றைக்கு விஞ்ஞானிகள் எதை சொல்கிறானோ இதை இதே வார்த்தைகளை கொண்டு Quran ல இருக்கும் பொழுது இந்த வார்த்தையார் வந்து பதில் சொல்ல முடிச்சிருக்க தேவையில்லை. அதே பூமியை படைச்சான்னு கடவுள் சொல்றது உண்மை. எப்படி படைத்தான் என்றால் இப்படித்தான் படைத்தான். எப்படி படைத்தான்? ஒரு அணுவுக்குள்ள அடைத்து வைத்திருந்தான், அதை வெடிக்க செய்தான், அதை சிதறச் செய்தான், அதை துகள்களாக பரவச் செய்தான், பிறகு ஒன்று சேர்க்கச் செய்தான், ஆங்காங்கே வடிவங்களை கொள்ள செய்தான், உருளச் செய்தான், சுழலச் செய்தான் என்று அவர் Quran இலிருந்து விளக்கம் சொல்றதுக்கு பதிலா அவர் என்ன பண்றாரு? இது வந்து மட்டும் விட்டுப்போ, அது கடவுள் படைச்சான்னு Quran ல இருக்குது, அதான் உண்டாயிருச்சுன்னு விஞ்ஞானம் சொல்லுங்க, சரி இந்த வசனத்தை விட்டுருக்கிறான் அவர். அவருக்குரிய நாலேஜ் அவ்வளவுதான். Quran நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அது கடவுள் வார்த்தை தான் என்று நிரூபிப்பதற்குரிய அவ்வளவு அறிவியல் சான்றுகள் வந்து அடுக்கடுக்காக Quran நீங்க பார்க்கலாம். 1400 வருஷத்துக்கு முந்தி எவனாலும் இதை சொல்ல முடியாது, எவனுடைய கற்பனையிலும் இப்படி தோன்றி இருக்க முடியாது. எல்லாம் ஒன்னா இருந்துச்சு, பிடிச்சு எடுத்தோம் உடைச்சு எடுத்தோம்னு சொல்ல முடியாது. அதனால Quran ஐ வந்து மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த ஒண்ணு நீங்க எடுத்து பார்த்து சேலஞ்சா கூட நாங்கள் இதை உங்களுக்கு வைக்கலாம். Quran ல உள்ள எடுத்துக்கொண்டு இது இன்றைய அறிவியலுக்கு மாற்றம் என்று ஒன்று சொல்ல இயலாது. ஆனால் உலகத்தில் எந்த மனுஷன் எழுதின புஸ்தகமா இருந்தாலும் 50 வருஷத்துக்கு மேல நிற்காது. அது 51வது வருஷத்துல வர்றவன் என்ன செய்வான்? அது போய் ஈன்றுவான், அந்த கிறுக்கு பொருந்துமான்றான். வள்ளுவர் இருக்காரு, அது உலக பொதுமறை எல்லாம் சொல்றீங்க, அவரு இன்னைக்கு பொருந்துதான்? இன்னைக்கு வள்ளுவர் கேள்வி கேட்ட ஆன்சர் வர மாட்டேங்குது. அவர் என்ன சொல்றாரு? கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டு போகிறாரு. சந்திரனுக்கு கிரகணம் ஏற்படுத, ஏன் ஏற்படுவது தெரியுமா? பாம்பு வந்து சந்திரனை முழுங்குது, அதனாலதான் ஏற்படுதுங்கிறாரு. அந்த காலத்து கிராமத்து பாட்டிமார் நம்பிக்கை. பாட்டிமார் என்ன நினைப்பாங்க? சிவபெருமானுடைய தலையில சந்திரன் இருக்குது, அவருடைய கழுத்துல பாம்பு இருக்குது, இந்த பாம்பு போய் சந்திரனை முழுங்கு, அதான் சந்திர கிரகணம் அந்த காலத்து பாட்டிமார்கள் சொன்னாங்க. அந்த பாட்டிமார்கள் சொன்னதான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றாரு? திங்களை பாம்பு கொண்டு இருக்கிறாரு. அப்ப திங்களை பாம்பு கொண்டு வள்ளுவர் சொன்னார். அந்த மாதிரி Quran ல ஏதாவது இருக்குதா? இது விஞ்ஞானத்துக்கு மாற்றம், இது அறிவியலுக்கு மாற்றம், 20 நூற்றாண்டுக்கு பொருந்தாது, அப்படி ஒண்ணுமே கிடையாது. அதனால Quran ல சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுக்குமே அது கடவுள் வார்த்தை தான் என்பதற்கு அது தன்னைத்தானே நிரூபித்துக் கொண்டிருக்கிற காட்சியை என்ன செய்யலாம், பார்க்கலாம். எந்த மாற்றமும் தேவை கிடையாது. அடுத்து.